4 வருஷமா வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வரும்போது ஆசிரியரா வந்தாங்க. அவங்க அதுக்கான படிப்பும் படிச்சிருக்காங்க. ஓகேவா? ஆனா வந்து நமக்கு வந்து கம்ப்யூட்டர் ஆப்ரேட் தேவைன்றதுனால அவங்க என்ன பண்ணாங்க, மனம் வந்து சரி நான் அந்த ஒர்க் பண்றேன், எதுனாலும் நம்ம பிள்ளைங்களுக்காக தானே பண்றேன், அதனால நான் அந்த ஒர்க் பண்றேன்னு மனம் வந்து செய்யறாங்க. இருந்தாலுமே அவங்களோட கிரியேட்டிவிட்டி எல்லா கிளாஸ்லயுமே இருக்கும் இல்லையா? எந்த ஒரு விஷயம்னாலும் அவங்க வந்து இன்ட்ரெஸ்டா வந்து ஒர்க் பண்ணுவாங்க. நான் இது பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நல்லா கிளாப் பண்ணி வரவேற்போமா? எப்ப பார்த்தாலும் உபகாரிகளை வந்து உபசரிக்கிறது அவங்களோட வேலை. இன்னைக்கு வந்து அவங்களோட சிறப்பு விருந்தினரை நம்ம உபசரிச்சிருக்கோம் இல்லையா? ஓகேவா? Welcome Nancy.
அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஆண்டு கடைசி மாதத்துல இருக்கும், மாசத்துல முதல் நாள்ல இருக்கும், வாரத்துல முதல் நாள். இந்த நாள்ல வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். ரெண்டு குருவிகள் வந்து கடலோரத்துல வந்து முட்டையிட்டு இருந்துச்சாம். அப்ப வந்து கடல் அலை வந்து அந்த முட்டைய எடுத்துட்டு போயிடுச்சாம். அப்ப அந்த பெண் பறவை வந்து ரொம்ப சோகமா இருந்ததா. அப்ப கூட இருக்க ஆண் பறவை என்ன சொல்லுச்சா, ஏன் சோகமா இருக்க, எது கொடுத்தாலும் சாப்பிட மாட்ற, சிரிக்க மாட்ற, சோகமாவே இருக்கே, என்ன காரணம் அப்படின்னு கேட்டுச்சா. இல்ல, நான் இங்க முட்டை வச்சிருந்தேன், அது காணோம், ஒருவேளை இந்த கடல் தண்ணி எடுத்துட்டு போயிருக்குமோ அப்படின்றது எனக்கு ஒரு சந்தேகமாவே இருக்கு, அதனாலதான் நான் சோகமா இருக்கேன் அப்படின்ட்டு பெண் பறவை சொல்லுச்சா. அப்படியா, சரி சரி வீடு பரவாயில்ல, நம்ம எங்க போய் தேட முடியும் இந்த நேரத்துல அப்படின்னுட்டு. அப்ப கூட அந்த பெண் பறவை என்ன சொல்லுச்சா, இல்ல நான் தேடியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனோட அழகால கடல் தண்ணிய வெளியில எடுத்து எடுத்து போட்டுட்டு இருந்ததா. கடல் தண்ணிய வந்து ஒரு சின்ன பறவை வந்து அது வாயால எடுத்து போட்டா முடியுமா? இருந்தாலும் அந்த ஆண் பறவை சரி உனக்கு நான் சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட சேர்ந்து அதுவும் தன்னோட அழகால கடல் தண்ணி எடுத்து வெளியில கொட்டிட்டு இருக்கும்போது மற்ற பறவைகள் என்னதான் இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது வந்து கேட்டுச்சா. அப்போ அந்த பெண் பறவை சொல்லுச்சு, இல்லை இங்க முட்டை வச்சிருந்தா இதை கடல் தண்ணி எடுத்துட்டு போயிடுச்சு, அதனால இந்த தண்ணி எடுத்து வெளியில கொட்டிட்டா நாங்க முட்டையை எடுக்கலாம், அதுக்காக நாங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னுட்டு. அப்ப வந்து அந்த பறவைகள் சொல்லிச்சா, உனக்கு என்ன அறிவு இல்லையா, இது வந்து சாத்தியமா, கடல் தண்ணியை எடுத்து வெளியில கொட்டுறது முடியுமா, இப்படி முட்டாள்தனமா நீ பண்ணிட்டு இருக்கியே அப்படின்னு மத்த பறவைகள் கேட்கும் பொழுது, இல்ல நான் கண்டிப்பா செஞ்சே ஆகுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பறவை விடாமுயற்சியோட செஞ்சுட்டே இருந்ததா. இதனோட முயற்சியை பார்த்துட்டு பறவைகள் எல்லாமே சேர்ந்து தண்ணி எடுத்து வெளியில கொட்டிட்டு இருந்ததா. கொட்டிட்டு இருக்கிறத பார்க்கும் பொழுது பறவைகளுக்கெல்லாம் தலைவன் யாரு? கருடன். கருடன் பார்த்துட்டு என்ன இங்க ஒரு பறவையை கூட காணுமே, எல்லாமே அந்த கடற்கரையில கடல் தண்ணியே தெரியாத அளவுக்கு பறவைகள் கூட்டமாவே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கருடன் கீழே இறங்கி வந்தாங்களாம். வந்துட்டு என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது பறவை சொல்லிச்சா, முட்டை வந்து இந்த கடல் தண்ணியில அடிச்சுட்டு போயிடுச்சு, எல்லாருமே சேர்ந்து தண்ணி எடுத்து வெளியில கொட்டுறோம், அப்ப வந்து முட்டையை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப வந்து அந்த கழுகு வந்து யோசிச்சுதான், சரி ஓகே நம்மளும் சேர்ந்து நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் இறங்கி கூட சேர்ந்து பண்ணிட்டே இருக்கும்போது ஒரு கடவுளுக்கு வந்து கருடன் வந்து வாகனமா இருக்கும், பயன்படும். எந்த கடவுள் அப்படின்னு பாத்தீங்கன்னா விஷ்ணு. அவர் வந்து உலகத்தை சுத்தி பார்க்கலாம் சொல்லிட்டு கருடனை கூப்பிடுறாரா, கருடன் காணுமா, எங்கன்னு பார்த்தா கடற்கரையில தண்ணி எடுத்துட்டு இருக்கு. அப்ப என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கடவுள் கேட்கும் பொழுது, ஒரு பறவை முட்டை இங்க வச்சிருந்ததை கடல் தண்ணி எடுத்துட்டு போயிடுச்சு, அதனால நாங்க எல்லாம் கூட்டு முயற்சியா சேர்ந்து இந்த கடல் தண்ணியை வெளியில கொட்டிட்டு அந்த முட்டையை காப்பாத்தலான்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பறவைகளும் சேர்ந்து சொல்லிட்டு இருக்கும் போது கடவுள் யோசிச்சாரா, இது வந்து சாத்தியம் இல்லை, ஆனா அவங்களோட விடா முயற்சியால எல்லாம் சேர்ந்து செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குல்ல, அதனால கடவுள் ஒரு நிமிஷம் கண்ணை மூடி கடல் தண்ணிய உள் வாங்கினாராம். உள் வாங்கும் பொழுது என்ன ஆகும்? தர தெரியுமா? அப்ப முட்டை அழகா அந்த கடல் மணல்ல அழகா தெரிஞ்சதை அந்த பறவைகள் காப்பாத்தி கொண்டு வந்துச்சாம். அப்ப நம்ம எல்லாருமே சேர்ந்து செஞ்சா முடியாதது எதுவுமே இல்லை. கடவுள் கூட நமக்கு வழிவகுத்து செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு பாதையை அமைச்சு கொடுப்பார்.